செய்கருமம் கைகூப்பும் செஞ்சொல் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனைமுகத்தானை காதலால் கூப்புவதும் கைவோம். சிவ சிவ என்கிறரு தீவினையாளர் சிவ சிவ என்கிட தீவினை மாளும் சிவ சிவ என்கிட தேவரும் மாவரு சிவ சிவ என்ன சிவகதிதானி ஓம். அன்பன் நண்பன் நலம் சார்ந்த பக்தகோடி மையன்பர்களுக்கு இனிய வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரலட்சுமி தினமான இன்று மகளிர் பெருமக்களை வைத்து கும்பங்கள் அமைத்து வரலட்சுமி பூஜையை வந்து செஞ்சோம். அந்த வரலட்சுமி பூஜை எதற்காக செஞ்சோம், எப்படி செஞ்சோம், இதை செஞ்சா என்ன விதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும்னு யாருக்காவது தெரியுமா? நாம எந்த வழிபாடு செய்தாலும், எந்த பூஜை செய்தாலும், எந்த செயலை செய்தாலும் அந்த செயலோட தாற்பயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதோட கருத்தை தெரிஞ்சுக்கிட்டு நாம செய்யும் பொழுதுதான் அதோட பலன்கள் 100% நம்மளை வந்து சேரும். அதாவது தெய்வ வழிபாட்டை பொறுத்த அளவுக்கு நாம எதற்காக வழிபாடு செய்கின்றோம், ஏன் வழிபாடு செய்கின்றோம், எப்படி வழிபாடு செய்கின்றோங்கிறத தெரிஞ்சுட்டு வழிபாடு பண்ணும் பொழுது அந்த அம்பாளாகப்பட்டவன் இறைவனாகப்பட்டவன் நமக்கு உண்டான பலனை 100% முழுமையாக கொடுப்பார். அதற்காக தான் உங்களை எல்லாம் இப்படி அமர வச்சு நாம இந்த வரலட்சுமி நோன்பானது எதற்காக செய்யப்படுகிறோம், இந்த வரலட்சுமி நோன்பு யாரு நமக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க, இந்த வரலட்சுமி நோன்போட வரலாறு என்ன, இதை செஞ்சா நமக்கு என்னென்ன பலன் வரும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இந்த ஒரு 10 நிமிட இடைவேளையை எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். முதல்ல வந்து இந்த வரலட்சுமி நோன்பு யார் எதற்காக தோற்றுவித்தார்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். மற்ற எல்லா விரதங்களும் வழிபாடுகளும் ஏதோ ஒரு தேவதைகளாலேயும் முனிவர்களாலேயும் சித்தர்களாலேயும் தோற்றுவிக்கப்பட்டது. ஆனா இந்த வரலட்சுமி நோன்பு மட்டும் அதற்குண்டான தெய்வமே தேவலோகத்திலிருந்து இறங்கி வந்து பூலோகத்திலே மானிட பெண்ணிற்கு இந்த பூஜையை இவ்வாறு செய்ய வேண்டும், இப்படித்தான் செய்ய வேண்டும், இதை செய்தால் உனக்கு இந்த பலன் கிடைக்கும்னு சொல்லி தன்னோட பூஜைக்கு தானாக இறங்கி வந்து இந்த வழிபாட்டை சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அதாவது யாரு? வரலட்சுமி தேவி தான் வாழ்கின்ற தேவலோகத்தை விட்டு வந்து இறங்கி இந்த பூலோகமாகிய இந்த திரு பூலோகத்திலே மானிட பெண் ஒருத்திக்கு இந்த வழிபாட்டை சொல்லி கொடுத்தாங்க. சௌராஷ்டிரா மாநிலத்துல வந்து ஒரு மன்னன் ஆண்டு கொண்டிருந்தான். அந்த மன்னனோட மனைவி பெயர் வந்து சந்திரிகா. அந்த சந்திரிகாவுக்கு வந்து 7 ஆண் பிள்ளைகள், ஒரு பெண் பிள்ளை.
மிகச் சிறப்பா அவளோட குடும்பத்தை நடத்திட்டு வந்தாங்க அந்த மகாராணி சந்திரிகா மகாராணி. ரொம்ப சாந்த ஸ்வரூபி, ரொம்ப குணமுடைய மங்கை, யாரு வந்தாலும் இல்லைன்னு சொல்லாம ஈகை குணம் படைத்த திருவுள்ளம் கொண்டவர். அந்த மனப்பாங்கையும் பண்பையும் பார்த்துட்டு வரலட்சுமி தேவி இவளுக்காக நாம வரம் கொடுக்க வேணும்னு சொல்லிட்டு தெய்வமே இறங்கி வருது. அந்த வரலட்சுமி தேவி பூலோகத்துக்கு இறங்கி வந்து ஒரு சுமங்கல் பெண் ரூபத்துல அரண்மனையில் உள்ள அந்த புறத்திற்கு உள்ள நுழையிறா. அன்னைக்குன்னு பார்த்து துவாதசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோம்பி, அதாவது வரலட்சுமி தேவி வந்து அவதாரம் செய்த தினம் ஆகப்பட்டது. துவாதசி திதியில அம்பாள் வந்து அவதாரம் செஞ்சாங்க. அதே துவாதசி திதி வெள்ளிக்கிழமையில அம்பாள் ஆகப்பட்டவள் பூலோகத்திலே இறங்கி வந்து சுமங்கலி பெண் ரூபத்திலே அந்த சௌராஷ்டிரா மாநில அந்த வரத்திற்குள்ளே நுழையிறாங்க. அப்போ அன்னைக்குன்னு பார்த்து விதிவசம், அதாவது மனிதனை பார்ட்டவனுக்கு வந்து விதி வந்து வேலை செஞ்சே ஆகும் இல்லையா? அந்த அன்னைக்குன்னு பார்த்து மகாராணி வந்து பூஜை எதுவும் செய்யாம பசியினால வயிறு முட்டை சாப்பிட்டு தாம்பூலம் தரிச்சிட்டு, அதாவது வெத்தலை வாக்கு போட்டுட்டு ஊஞ்சல் உட்கார்ந்து ஆடிட்டு இருக்கா. எப்பவுமே பூஜை செய்யக்கூடிய அந்த ராணி அன்னைக்குன்னு பார்த்து வயிறு நிறைய உணவு சாப்பிட்டுட்டு பூஜை பண்ணாம தாம்பூலம் போட்டுட்டு ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ வரலட்சுமி தேவி அந்த புறத்திற்குள்ள நுழைஞ்சு, ஏம்மா இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நாள் மகாலட்சுமிக்கு உகந்தது, நீ இப்படி சுவாமிக்கு வழிபாடு எதுவும் செய்யாம வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு இப்படி தாம்பூலம் தரிச்சிட்டு ஒய்யாரம் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கே, இது உனக்கே நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டேன்னு அவளோட விதிவசம் அவளுக்கு உடனே சாந்த சொரூபியா இருந்தவளுக்கு கோபம் வந்துடுச்சு. நான் ஒரு ராணி, என்னைய நான் சாப்பிட்டதுக்கு நீ கேள்வி கேட்பியா அப்படின்னு சொல்லி ஓங்கி பலார்னு கண்ணத்துல ஒண்ணு விட்டுட்டா. சாந்த சொரூபி, அதுதான் விதிவசங்கிறது. மனிதனா பிறந்தா தெய்வமே ஆனாலும் விதி தன் விளையாட்டை காட்டியே தீரும். அன்னைக்குன்னு பார்த்து கோவப்பட்டு கன்னத்துல அரைஞ்சிட்டா. உடனே மகாலட்சுமி தேவி அழுது கொண்டே கோவப்பட்டுட்டு, இது என்னோட தவறு தான், உன்னை தேடி வந்த பார்த்தே இது என்னோட தவறுன்னு சொல்லிட்டு அந்த புறத்தை விட்டு வெளியே வர்றாங்க. அப்படி வெளியே வர்ற சமயத்துல அந்த ஒரு பெண் குழந்தை இருந்துன்னு சொன்னேன் இல்லையா சந்திரிகா தேவிக்கு, அவள பேர் வந்து ஷியாமலா, ஷியாமான்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஷியாமா வந்து அந்த அழுதுட்டே போற சுமங்கலிய அழைச்சு கையை பிடிச்சிருந்து, ஏமா அரண்மனைக்குள்ள வந்துட்டு இப்படி அழுதுட்டே வெளியே போறீங்க, என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை இந்த மாதிரி இந்த நாட்டோட மகாராணியின் உன்னோட அம்மாவுக்கு ஒரு சில நல்லதெல்லாம் எடுத்து சொல்லி அந்த வழிபாடுகள்லாம் செய்ய சொல்லலான்னு வந்தேன். ஆனா அவ என்னை அவமதிச்சு என்னை அடிச்சு வெளியே துரத்திட்டா, நான் அவனை இந்த இடத்துக்கு இந்த பகுதிக்கு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டு மறுபடியும் போறாங்க. இல்லை அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன், தயவு செஞ்சு எனக்காக மனமிறங்கி என்னோட தாய் இடத்துல என்ன சொல்ல வந்தீங்களோ அதை என்னிடத்திலே சொல்லுங்கள் என்று சொல்லி அவங்களை உட்கார வச்சு ஆசனம் கொடுத்து அவங்களுக்கு உண்டான பணிவிடையெல்லாம் செஞ்சு அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி அவங்க கிட்ட விளக்கம் கேட்கிறாங்க. இந்த மாதிரி பூலோகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் அன்னை வரலட்சுமியை இந்த ஆடி மாதம் வரக்கூடிய துவாதசி திதியிலே வெள்ளிக்கிழமை நாள் அன்று ஒரு கலசம் வச்சு அதற்கு மங்கள வஸ்துக்களான மஞ்சள் கயிறு, சரடு, வளையல், மஞ்சள் குங்குமம் உண்டான மங்கள பொருட்களை எல்லாம் வச்சு வழிபாடு செஞ்சு அவளோட ஸ்தோத்திரங்கள் எல்லாம் பாடி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் வாரி கொடுப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவி உடனே அங்கிருந்து மறைஞ்சிடுறாங்க. மறைஞ்சோடனே வந்தது மகாலட்சுமி தேவி தான் சொல்லி ஷியாமாவுக்கு புரிஞ்சிடுச்சு. அடுத்த ஒரு சில மாதங்களிலேயே ஷியாமாவுக்கு திருமணமானது முடிவாகி வேற நாட்டுக்கு திருமணம் செஞ்சு தாட்டி விட்டுறாங்க. மகாலட்சுமி தேவியை அடிச்சு அவமானப்படுத்துறதுனால லக்ஷ்மியாகப்பட்டவள் லக்ஷ்மி கடாட்சமாகப்பட்டது அந்த நாட்டை விட்டு விலகிடுச்சு. படிப்படியா போர்கள் எல்லாம் நிறையா தொடுத்து பக்கத்து நாட்டு மன்னர்கள் எல்லாம் அவங்களோட நாட்டோட செல்வத்தையெல்லாம் அழிச்சு நாட்டை கைப்பற்றிட்டாங்க. இவங்களை நாடு விட்டு நாடு கடத்தியாச்சு. மகாலட்சுமி அவமானம் பண்ண என்ன ஆகும்? அதலபாதாளத்துக்கு போயிடணும். கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, மகாலட்சுமியையும் தெய்வத்தையும் நிந்தனை செய்தோமானால் நாம் அதலபாதாளத்துக்கு தான் போய் விழுகணும். அப்படி இருக்கிற பட்சத்துல திருமணமாகி போன இடத்துல இந்த ஷியாமாகப்பட்டவள் அந்த சுமங்கலி பெண் சொன்ன மாதிரியே வருடம் தவறாம இந்த விரத வழிபாட்டை மேற்கொண்டு வருகிறார். அது வரைக்கும் அவ வெளியே யாருக்கும் சொல்லல. வெள்ளிக்கிழமையானா அந்த ஆடி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி அந்த துவாதசி திதி வர்ற அன்னைக்கு அவ பாட்டுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கா. அந்த பூஜை பண்றதோட பலனா அவங்களோட அரண்மனை மிக செல்வ செழிப்போடு விளங்குது. இந்த மகாராஜாவும் அந்த சந்திரிகா தேவியும் நாடு விட்டு கடத்தப்பட்டது காரணத்தை தெரிந்து கொண்டு ஒரு வனாந்தரத்துக்குள்ள வச்சு அவங்க தாய் தந்தையை இந்த ஷியாமா காப்பாத்திட்டு வர்றா. இதுக்கு மேலேயும் உங்களை வந்து நான் தெரியாம காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வட்டில், வட்டில்னா நெல் அளக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த வட்டில் நிறைய பொற்காசுகளை போட்டு சேவகன்கிட்ட கொடுத்து இதை என் தாய் தந்தையை ஒப்படைச்சு இதை வச்சு ஏதாவது செஞ்சு பொழைச்சிக்க சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த சேவகனும் அந்த பொற்காசை எடுத்துட்டு அவங்க சந்திரிகாவையும் அந்த மகாராஜையும் பார்க்க போறாங்க. கொண்டு போய் கையில கொடுத்ததுதான் மாயம், அது அத்தனையும் அப்படியே கறிக்கட்டையா மாறுது. சுத்த பொற்காசுகள் யாவும் என்னமா மாறுது? கறிக்கட்டையா மாறுது. ஏன்னா மகாலட்சுமியோட கோபம் இன்னும் அடங்கலை. இது என்னடா சோதனை அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கண்ணீர் விட்டு அழுகிறத சேவகன் போய் ஷியாமாட்ட சொல்றான். அந்த ஷியாமா நேரடியா வனாந்தரத்துக்கு வந்து அன்னைக்கு வந்தது வேற யாரும் இல்லை, வரலட்சுமி தாயே இறங்கி வந்து நம்மளுக்கு இந்த வரத்தை கொடுத்துருக்காங்க, நீங்க அவமானம் பண்ணி தாட்டிட்டீங்க, அதனால உங்களுக்கு இந்த கெடுபலன்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. ஆகையாலே அன்னையோட மனசு குரல்னா நீங்களும் இந்த வழிபாடை மிக ஸ்ரத்தையா செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த வழிபாட்டு முறையை ரெண்டாவதா ஷியாமா அவங்க அம்மாவுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. யாருக்கு? சந்திரிகாவுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. சந்திரிகாவும் தன்கிட்ட இருக்கிறத வச்சு அடுத்து வரக்கூடிய துவாதசி திதியில வெள்ளிக்கிழமையில இந்த வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்றாங்க. மேற்கொண்டதனோட பயனா அவங்க இழந்த செல்வம், நாடு, மக்கள் எல்லாத்தையும் திரும்ப பெற்று வாழ்வாங்க வாழ்றாங்க. இன்னொரு புராண கதை உண்டு. சாருமதின்னு சொல்ற ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிந்து பூந்த வீட்டுக்கு போறாங்க. இப்ப இருக்கிற பூந்த வீடு எப்படியோ தெரியல, அந்த காலத்துல பூந்த வீட்டுல அந்த சாருமதிங்கிற எப்படிப்பட்டனா தன்னோட மாமனார் மாமியார் கணவர் வந்து தெய்வமாவே வணங்கினார். மாமனார் மாமியாரா நினைக்கல, கணவனை கணவனா நினைக்கல, தெய்வமாவே நினைச்சு பணிவிடை செஞ்சுட்டு வந்தா. அதை பார்த்த வரமகாலட்சுமி அவளுக்கு இந்த விரதத்தை அனுஷ்டிக்க சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு புராண வரலாறு உண்டு. ரெண்டு விதமா சொல்லுவாங்க. அப்படித்தான் இந்த வரலாறு வந்து இப்ப வரலட்சுமி பூஜை வந்து தொடங்கிடுச்சு. இந்த வரலட்சுமி பூஜை செய்யறதன் காரணமாக நம் முன்ஜென்ம வினைகள் நீங்கி, அதாவது செய்வினைன்னு சொல்லுவாங்க. செய்வினைனா அடுத்தவங்க அடுத்தவங்க செஞ்சு வைக்கிறது இல்லை. முற்பிறவியில நாம் என்ன வினை செஞ்சு வந்தோமோ அதற்காக இந்த மனித பிறவி எடுத்திருக்கிறோம். அந்த செய்வினையாகப்பட்டது தீர்ந்து நம்மளுக்கு சௌபாகியம், உடல் நலம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் எல்லாத்தையும் கொடுத்து வரலட்சுமி சுமங்கலி, தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை அருள்வாருங்கிறதுக்காகத்தான் இந்த வழிபாடு மேற்கொள்ளப்படுது. இந்த வழிபாடெல்லாம் யார் யார் செய்யலாம், யார் செய்யக்கூடாதுன்னு ஒரு சில கேள்வி வரும். ஒரு சிலர்ல என்ன சொல்லுவாங்க, இது பாரம்பரியமா செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாதான் இந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றவங்க உண்டு. ரொம்ப தவறான கருத்து. விருப்பப்பட்டவங்க மனசார கட்டாயப்படுத்தி பண்ணக்கூடாது. என் மாமனார் மாமியார் பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால நீ பண்ணியே ஆகணும், அப்படி கிடையவே கிடையாது. அவங்களா விருப்பப்பட்டு மனம் உவந்து யார் வேணாலும் வழிபாடு செய்யலாம். திருமணமான பெண்கள் செய்யலாம், கன்னி பெண்கள் தாராளமாக செய்யலாம். திருமணமான பெண்கள் இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் பெறுறாங்க. திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் இந்த வழிபாடு செய்யும் பொழுது நல்ல கணவன் அமைவதற்காக இறைவியாகப்பட்டவள் வழியை காட்டுவார். அதனால நான் தான் செய்யணும் நீ தான் செய்யணுங்கிறது கிடையாது. மனமுவந்து யார் வேணாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். பரம்பரையா பண்ணிட்டு இருக்கிறவங்களும் அதை பண்ணணுங்கிறது கிடையாது. புதுசா பண்றவங்களும் தாராளமா பண்ணலாம். என்ன ஒண்ணு தொடங்கிட்டா அதை விடக்கூடாது. வருஷ வருஷம் முடிஞ்ச அளவுக்கு இந்த வழிபாட்டை செஞ்சுட்டே வரணும்.
இந்த வருஷம் ஆடியில செய்யறாங்கல்ல, அடுத்த வருஷம் ஆடியில வந்து இதே வரலட்சுமி நோன்பப்போ ஏதோ வீட்டுல ஒரு பெரிய பர்த்டோ இல்லைன்னா குழந்தை பிறந்திருக்குது, இல்லைன்னா பொண்ணு தாலி கட்டிருக்காங்க, திருவிழான்னு செய்யலாம்.
ஆமா.
அப்ப அந்த வரலட்சுமி விரதம் இந்த நாள் முடிஞ்சிருச்சு, இப்ப ஆடியில முடிஞ்சிருச்சு. இது நீ இன்னைக்கு விட்டது இனி எப்ப செய்யணும்? இது அடுத்த வருஷம்.
ஏதோ நல்ல கேள்வி. அடுத்த என்னோட பதில் அதுதான். அதாவது இந்த துவாதசி திதி வரலட்சுமி நோன்பை கடைபிடிக்க முடியாதவங்க அடுத்த வாரம் தாராளமாக கடைபிடிக்க முடியல இப்ப பண்ணலாம்.
அடுத்த வெள்ளிக்கிழமை செய்யலாங்க காலையில.
ஆமா, ஏன்னா பெண்களுக்கு உண்டான சூழ்நிலை வேற மாதிரியானது, உடல் உபாதைகள் நிறைய இருக்கலாம், தீட்டுக்காரியங்கள் நிறைய வரலாம். அதனால செய்ய முடியாதவங்க இந்த வெள்ளிக்கிழமையை விட்டு அடுத்த வெள்ளிக்கிழமை தாராளமா இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம்.
அடுத்த வெள்ளிக்கிழமை.
அதுலயும் எங்களால பண்ண முடியல, வேற ஏதாவது தீட்டு ஆயிடுச்சுங்கிற பட்சத்துல நவராத்திரி 9 நாள் வருது இல்லையா, அதுல இருக்கக்கூடிய ஒரு லக்ஷ்மிக்கு உண்டான வெள்ளிக்கிழமையில தாராளமா இந்த வரலட்சுமி நோன்பை மேற்கொண்டோம்னாலும் அதே பலன், இப்ப என்ன பலன் கிடைக்குதோ அதே பலனை வரலட்சுமி கொடுப்பான்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாங்க. இது அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க கலசம் வச்சுதான் செய்யணுங்களா, இல்ல ஒருத்தங்க செய்யற இடத்துல ஒரு 8 பேர் ஒண்ணு சேர்ந்து செய்யலாமா?
புரட்டாசி மாசம் வரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி திருக்கோவில்ல வந்து நடக்கிற கூட்டு வழிபாட்டுல தாராளமா கலந்துக்கலாம். வீட்டுலங்கிற போது நம்ம தனித்தனியா அவங்கவுங்க வீட்டுல செய்யறது தான் ரொம்ப உசிதம்.
அடுத்தவங்க வீட்டுல போய் கலந்துக்கிறத காட்டிலும்
கலந்துக்கிறது வந்து இதே மாதிரி 10 வீட்டுல பண்ணுவாங்க, 10 வீட்டுல போய் தாராளமா கலந்துக்கலாம். நம்ம பூஜை பண்ணணும்னு நினைக்கிற பட்சத்துல நம்ம வீட்டுல ஒரு வரலட்சுமி போட்டோனாவது வச்சு அதற்கு வந்து மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, வளையல் எல்லாம் சாத்தி தாராளமா வழிபாடு பண்ணலாம். கலசம் தான் வச்சு வழிபாடு பண்ணணுங்கிறது கிடையாது. ஒரு சின்ன முகத்தை வச்சு கூட தாராளமா பண்ணலாம். இல்லைன்னா போட்டோ வச்சு கூட தாராளமா பண்ணலாம்.
அன்னாலட்சுமி குழந்தைங்க இருக்காங்க, அவங்கள அலங்காரப்படுத்தி நம்ம செய்யலாங்கல்ல?
வாய்ப்பு இருக்கிற பட்சத்துல அலங்காரத்தை பண்ணலாம்.
ஓ,
இறைவனாகப்பட்டவன் அன்பைத்தான் வேண்டுகிறான். எப்பவுமே என்ன பண்றாங்க, இறைவனாகப்பட்டவன் அன்பைத்தான் கேட்கிறாங்களே ஒழிய அலங்காரம் எல்லாம் நம்மளோட திருப்திக்கு. சுவாமிக்கு அலங்காரம் பண்றது, நகை சாத்துறது, மாலை சாத்துறது எல்லாம் நம்மளோட திருப்திக்கு, கவர்ச்சிக்கு பண்றது. இறைவன் வந்து என்ன எதிர்பார்க்கிறார்? உள்ளன்போட பக்தியோட பண்றாங்களா? நீங்க அதான் சொல்றாங்களா, ஒரு 10 காசுக்கு சூட வாங்கி கொளுத்தினாலும் மனசார கொளுத்தினா அதை இறைவன் ஏத்துக்குவான். இப்படிதான் பண்ணணும், இந்த அலங்காரம் பண்ணி தான் பண்ணணும், இத்தனை நகை சாத்தி தான் பண்ணணும், சொர்ணம் போடணும், வெள்ளி போடணுங்கிறதெல்லாம் கிடையாது.
இல்லைங்க, நான் கேட்கறது வந்து அன்னாலட்சுமி வந்து இன்னைக்கு மோஸ்ட்லி எல்லா வீட்லயும் வச்சிருக்காங்க. குட்டியா இருக்கக்கூடிய அந்த இதுல 40 ஃபீட்ல பூஜை ரூம்ல வச்சிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி காசு பணம் எதுவும் பெருசா செய்ய முடியாதவங்க அவங்களுக்கு மலர்கள் வச்சு அவங்க சக்திக்கு தகுந்தது 300 நெய்வேத்தியம் அந்த செஞ்சாலும் அது ஒரு சிறப்பு இல்லைங்களா?
அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி பண்ணினாலே போதுமானது, முழு பலனும் கிடைக்கும். ஏன்னா இறைவனுக்கு தெரியும் அவங்ககிட்ட என்ன இருக்கு ஏது இருக்குன்னு.
கண்டிப்பா.
அதனால நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி நாம பூஜை பண்ணா போதுமானது. இறைவனிடத்திலே அன்பு, இதை சொன்னங்காட்டி சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு. இறைவனிடத்துல வந்து நாம எப்படி பக்தி செலுத்த வேணுங்கிறத நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை வந்து சும்மா சொன்னா புரியாது. ஒரு ராஜ்யத்துல வந்து ஒரு குருவாகப்பட்டவர் இருந்தார். அவருக்கு நிறைய சீடர்கள். அந்த சீடர்களுக்குள்ள பிரதான சீடர்னு ஒருத்தர் 2 பேர் இருப்பாங்க. அவங்கள கூட்டிட்டு குருவாகப்பட்டவர் ஒரே இடத்துல இருக்க மாட்டார். பல யாத்திரைகள் போவாங்க, பல ராஜ்யங்கள் சுத்தி வருவாங்க. அப்படி ஒரு பிரதான சீடரை கூட்டிட்டு குருவாகப்பட்டவர் ஒரு வனாந்தரத்து வழியா வேற ஒரு ராஜ்யத்துக்கு யாத்திரை போயிட்டு இருக்கிறாரு. அப்போ களைப்போட மிகுதியினால ஒரு மரத்தை தேர்ந்தெடுத்து அந்த மரத்தடியில 2 பேர் படுத்து உறங்குறாங்க. விடிஞ்சிடுச்சு. விடிஞ்சு எந்திரிச்சோன்னே சந்தியாவந்தனம் பண்றது குரு வழக்கம்.
சிஷ்யனும் குருவும் சேர்ந்து பக்கத்துல இருக்கிற குளத்துக்கரையில போய் நின்று சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது சூரிய பகவான் குருவுக்கு அசரீரியா ஒரு வாக்கு கொடுக்கிறார். குருவே, உங்களோட சந்தியாவந்தன பூஜையை நான் மனசார ஏத்துக்கிட்டேன். உங்களுக்கு ஒரு தகவலை சொல்லத்தான் நீங்க பிரசன்னமாயிருக்கேன். உங்களுடைய பிரதான சிஷ்யன் சொல்லி கூட கூட்டிட்டு வந்திருக்கீங்க இல்லையா, அவன் இன்று மாலைக்குள் ஒரு கரு ராஜநாகம் தீண்டி உயிர் மாள போகிறான். முடிஞ்சா உங்களோட சக்தியை பயன்படுத்தி அவனை காப்பாத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி சூரியன் வந்து மறைஞ்சிட்டார். குருவுக்கு ஒரே கலக்கமா போச்சு. ஏன்னா குருவுக்கு ரொம்ப இணக்கமான சிஷ்யன், ரொம்ப பிரியமான சிஷ்யன், நம்மை நம்பி கூட வந்திருக்கானே, இவனை பத்திரமா நாம கொண்டு போய் சேர்க்கணும், என்ன பண்ண போறோன்னு தெரியாம மீண்டும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது மீண்டும் களைப்பு ஏற்பட்டுறது. வெயில் மிகுதியினால இன்னொரு மரத்தை தேர்ந்தெடுத்து அந்த மரத்தடியில படுத்து தூங்குறாங்க. இந்த தடவை என்ன பண்றாங்கன்னா சிஷ்யன் மட்டும் படுத்து உறங்கிடுறான். குருவுக்கு விஷயம் தெரியும், அதனால அவருக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. என்ன பண்றதுன்னு தெரியாம அவரு பிது பிதுன்னு முழிச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. என்ன வழி, எப்படி, எந்த ரூபத்துல மரணம் வரும், எந்த நேரத்துல மரணம் வரும் தெரியாது. அதனால குரு கண்ணு கருத்தமா பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போன்னு பார்த்து ஒரு பெரிய கருப்பு ராஜநாகம் ஒண்ணு அந்த சிஷ்யை நோக்கி பக்கத்துல வருது. உடனே குருவாகப்பட்டவர் ராஜநாகமே நில் அப்படின்னு சொல்லி சொல்றார். இதெல்லாம் நடந்த உண்மை. குருவோட வாக்கு கட்டுப்பட்டு அந்த ராஜநாகம் அந்த இடத்துல நிக்குது. என்ன தைரியம் இருந்தா என்னோட சிஷ்ய பிள்ளையை வந்து நான் இருக்கும் போதே கொல்றதுக்காக தீண்டுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ராஜநாகம் பணிவோட, ஐயா, உங்களோட சிஷ்யனோட ரத்தத்தை கழுத்துல இருந்து நான் உறிஞ்சி எடுக்கணுங்கிறது எனக்கு இட்டப்பட்ட கட்டளை. யமதூதர்கள் எனக்கு அப்படிதான் கட்டளை இட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் இதை செய்யாமல் போனா இது மிகப்பெரிய பாவம், எல்லாம் கற்றுணர்ந்த உங்களுக்கு இது தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது குருவுக்கு உடனே ஒரு யோசனை தோணிடுச்சு. சரி, உனக்கிட்ட கட்டளை நீயே செஞ்சுதான் ஆகணும், எனக்கு என்னோட சிஷ்யனும் உயிர் பிழைக்கணும், அதனால நான் சொல்றபடி நீ கேளு அப்படின்னு சொன்னங்காட்டி, சரி எப்படியோ ஒண்ணு நான் அந்த ரத்தத்தை பருகினா போதும் அப்படின்னு சொல்லி ராஜநாகமும் தலையசைக்குது. அப்படி இருக்கிறப்போ குருவாகப்பட்டவர் தன்னோட பக்கத்துல இருந்த கூர்வாளை எடுத்து சிஷ்யனோட கழுத்தை அறுக்கிறார். லைட்டா அறுக்கும்போது என்னடா கழுத்துல என்னமோ கூர்மையான ஆயுதம் படுதேன்னு சொல்லி சிஷ்யன் கண் முழிச்சுட்டான். கண்ணை முழிச்சு பார்த்துட்டு குரு வந்து கத்தியில வந்து தன்னோட கழுத்தை அறுத்திருக்க பார்த்துட்டும் சிஷ்யன் படுத்து மீண்டும் உறங்குறான். கண்ணை மூடி தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கான். இந்த காலத்துல நாமளா வந்து என்ன பண்ணுவோம், கழுத்துல கத்தி வச்சா எட்டி ஒரே ஒரு உதை, போயா நீயும் உன் குருவும் அப்படின்ட்டு போயிடுவோம். ஆனா அந்த விஷயம் உண்மையாக அனுப்பிய சிஷ்யனாகப்பட்டவன் மீண்டும் படுத்து உறங்கினான். அந்த பீறிட்டு வர்ற ரத்தத்தை ஒரு தாமரை இலையில பிடிச்சு அந்த ராஜநாகத்தோட வாய் முன்னாடி போய் நீட்டுறாரு. அந்த ராஜநாகமும் ஒரு ஆத்ம திருப்தியோட குருவோட சாபத்தையும் நாம் வாங்கிக்கல, நம்மளுக்கு இட்ட கட்டளையும் நாம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி போட்டு மனசார அந்த ரத்தத்தை குடிச்சிட்டு போயிடுது.
மீண்டும் தன்னோட கையில் இருந்த மூலிகைகள்லாம் எடுத்து அதை சாராக்கி அந்த சிஷ்யனோட கழுத்துல பத்தா போட்டு அந்த காயத்தை வந்து ஆத்துறாரு. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சிஷ்யன் எந்திரிக்கிறான். அந்த பத்தை தொட்டு பார்க்குறான். பார்த்துட்டு எதுவுமே சொல்லல. சார் குருவே, நாம் பயணத்தை தொடரலாமா? நாமளாக இருந்தா என்ன கேட்போம்? எதுக்கு என் கழுத்துல கத்தி வச்சீங்க, இப்போ எதுக்கு மருந்து போட்டீங்க, எதுக்காக இப்படி பண்ணீங்க, உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு கேட்போமா இல்லையா? அவர் எதுவுமே கேட்கல. அந்த சிஷ்யன் மீண்டும் நடைபயணத்தை தொடர்றாங்க. குருவுக்கு வந்து மனசு கேட்க மாட்டேங்குது. ஏப்பா, நான் கழுத்துல கத்தி வைக்கும் போது நீ அந்த முழிச்சதை நானும் பார்த்தேன், எதுவும் பேசாம படுத்துக்கிட்டேன், ஏன்னு ஒரு வார்த்தை திருப்பி கேட்கல. நான் மருந்து போட்டதே தொட்டு பார்த்துட்டு அதுக்கும் ஏன்னு கேட்கல. ஏன் என்னை கேள்வி கேட்கணும்னு உனக்கு தோணல? நான் கழுத்துல கத்தி வைக்கும் போது உன்னோட மனசுக்குள்ள என்ன தோணுச்சு அப்படின்னு சொல்லி குரு கேட்கிறார். அதாவது சிஷ்யன் சொல்ல வர்றான், குருவே நீங்க எனக்கு எது பண்ணாலும் நல்லதுக்கு தான் பண்ணுவீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நீங்க என் கழுத்துல கத்தி வைக்கும் போது நான் எதுவும் பேசல. எழுந்து பார்க்கும்போது இந்த ஊனுடம்பும் உயிரும் உங்களுக்கு சொந்தமானது, அதை காப்பாற்றணும் நீங்களே மருந்தும் போட்டு விட்டுருக்கீங்க, அப்புறம் நான் எதுக்கு உங்களை கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். என்ன உயர்ந்த பக்தி, என்ன குரு பக்தி! இந்த காலத்துல இந்த மாதிரிலாம் யாராவது பார்க்க முடியுமா? இந்த கதை மூலமா என்ன தெரிய வருது?
அன்பு, நம்பிக்கை.
இந்த கதையில குரு தான் கடவுள், சிஷ்யர் தான் நாம. அந்த கருணாகம் நம்மளோட விதி. விதியாகப்பட்டது நம்மளை எவ்வளவுதான் துன்பம் செஞ்சாலும் குருவாகப்பட்டவர் ஏதோ ஒரு விதத்துல நம்மளைய சின்ன சோதனையினால் கொடுத்து பெருசா வரவிடாம, அதாவது உயிர் போற நிலைமையை கொண்டு போகாம அதுக்கு ஏதோ ஒரு சின்ன பிராயச்சித்தம் பண்ணி காப்பாத்திடுவார்.
காப்பாத்து காப்பாத்து.
பக்தி இருந்தா இறைவன் மேல இவ்வளோ ஒரு நம்பிக்கையான பக்தி இருக்கணும்.